ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வீரனார் கோயில் இருக்குது. ஒரு கிராமத்துக்கு அந்த வீரனார் வந்து குலதெய்வமாக விளங்குறாரு. எப்படின்னு தெரில. எங்களுக்கு ஒரு மூணு பஸ் பிடிச்சா தான் குலதெய்வத்தை கண்டே பிடிக்க முடியும் பண்ருட்டி பக்கம். ஆச்சரியமாக இருக்குது. நாங்களும் இந்த ஊரில் தான் இருக்கோம். எங்களுக்கு அவ்வளோ தூரத்தில் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் எப்படின்னு எனக்கு இது வரைக்கும் புரியவே இல்லை. பாஞ்சலாயா கூட தான் அவங்க குலதெய்வமான வீரனார் கோயிலுக்கு போனோம். பாஞ்சலாயா படைக்கிற நேரத்தில் என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் அந்த ஊரில் உள்ளவங்க தலையில் வந்து கூடையில் பொங்கல் பானை எல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே அடுப்பு மூட்டி பொங்கல் வைக்கிறதுக்காக போய்கிட்டு இருந்தாங்க. நான் புதுசாக போகிறதால என்னையும் வாமான்னு கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி விசேஷம் காட்சியெல்லாம் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் நேர்லேயே பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ஷூட் பண்ணேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு அக்கா உக்காருமான்னாங்க. அவங்க பக்கத்துலேயே உக்காந்துக்கிட்டு அவங்க என்னென்ன செய்கிறாங்களோ அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் பக்கம் பக்கத்துலேயும் நிறைய பேர், ஒரு இரநூறு முந்நூறு பேராச்சும் இருக்கும் அந்த இடத்துல பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பொங்கல் வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் மாவிளக்கும் போட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வெறுவெல்லாம் நல்லா காய வச்சு வச்சுட்டாங்களாம் பொங்கல் வைக்கிறதுக்காக. ஏன்னா மழை அதிகமாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் இன்றைக்கி நல்ல மழைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வானம் மேகமூட்டத்தோடு தான் இருந்துச்சு. மழை தூறல் லைட்டாக போட்டுச்சு. இருந்தாலும் பயந்துக்கிட்டே இருந்தாங்க எல்லாம். நல்ல வேளை படைக்கிற வரைக்கும் மழை வரல. இந்த நேரத்தில் ஒரு ஒன்பது மணி அளவுக்கு கிடா வெட்டி பூஜை பண்ணுவாங்க. இதுக்கு மேலேயும் மழை வராமல் இருக்கணும். எல்லாரும் அடுப்பு மூட்டி பானை வச்சு சக்கரை பொங்கல் செஞ்சாங்க. அது மேலே சின்ன சட்டி வச்சுருந்தாங்க. அது ஒரு சாங்கியமாகவே இருந்துச்சு அந்த ஊருக்கு. முதல்ல பொங்கல் வச்சதும் அவங்கவுங்க லைனாக கொண்டு சாமி முன்னாடி பொங்கல் பானையை வச்சுட்டாங்க. அடுத்தது மாவிளக்கு செஞ்சு அதுக்கு மேலே வச்சு பூஜை செய்ய ஆரம்பித்தாங்க. பக்கத்து வீட்டு அக்கா ரவா பதத்தில் அரிசி மாவை நல்லா இடிச்சிருந்தாங்க. அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சாப்பிடவும் டேஸ்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வெல்லம், ஏலக்காய் பவுடர்லாம் போட்டு நெய்யெலாம் போட்டு நல்லா பிசைஞ்சு பிடிச்சிருந்தாங்க. நான் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், ஒருத்தவங்க பச்சரிசியை நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் அடித்து வெல்லத்தை துருவி அதுலேயே ஒரு சுற்று சுற்றிட்டாங்க. அதுக்கப்புறமா மாவிளக்கு உருண்டை பிடிக்கிறாங்க. அவ்வளோ ஷைனாக சாஃப்டாக இருந்துச்சு பார்க்க. இந்த அக்கா நெய் ஊற்றுறதுக்காக அகல் மாதிரி மாவிளக்கில் செஞ்சாங்க. அந்த பள்ளம் எப்படின்னா ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு அந்த மாவிளக்கு மேலே நல்லா அழுத்தம் கொடுக்குறாங்க. அது வந்து நெய் ஊற்றுறதுக்கு மாதிரி அகல் விளக்கு மாதிரியே வந்துடுது. அதுக்கப்புறமா பொட்டு வச்சு திரி போட்டு நெய் ஊற்றி கோயில் முன்னாடி வச்சாச்சு. எல்லாரும் கோயிலுக்கு வர்றதுக்காக மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க.
நிறைய பேருக்கு விறகு ஈரமாக இருந்ததால் புகைச்சல்லையே போச்சு. நல்ல வேளை படைக்கிற நேரத்துக்கு முன்னாடியே எல்லோரும் பொங்கல் வச்சுட்டாங்க. எல்லாருமே லைனாக உட்காரவும் அவங்கவுங்கள்ட்ட உள்ள பூஜை சாமான்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளாக வந்து வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா தீபாராதனை செய்யறதுக்காக பிரசாதம், குங்கும பிரசாதம் எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்க பூஜை தட்டில் ஒவ்வொரு பேப்பரில் மடித்து அதை வச்சாங்க. வச்சுட்டு அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பூவு விபூதி எல்லாம் கொடுத்துட்டு உட்கார வச்சுட்டாங்க. சாமி படைக்கிற நேரத்தில் சில பேர் என்ன பண்ணாங்களாம், அப்போ தான் வந்து மாவிளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டாங்க. ஏன்னா வந்து முன்னாடியே நெய் ஊற்றினா இழுத்துக்கோன்னு சொன்னாங்க. ஆனால் அது அந்த மாதிரி தான் நான் செய்வேன். அந்த மாதிரிலாம் இல்லை, கரெக்டாக தான் எரியும். பாஞ்சலாயா என்னை இதை வீடியோ எடு இதை வீடியோ எடுன்ட்டு என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஆயா சொல்கிறத நம்ம செய்வோன்ட்டு அவங்க சொல்ல சொல்ல நான் வீடியோ எடுத்தேன். கடைசியாக வந்து எல்லார்கிட்டையும் உள்ள தேங்காயை ஒவ்வொன்றா உடச்சி அவங்க தட்டிலே வச்சுட்டாங்க. பம்பை உடுக்க அடிக்கும்போது வீரனார் நிறைய பேர் மேலே வந்துட்டாங்க. நான் வந்து லேடிஸுங்க ஆடக்குள்ளே எடுக்கலை, அது தப்பாயிடும். ஜென்ஸு ஒரு வயசானவங்க ஆடினாங்க, அதை மட்டும்தான் நான் வந்து சாமி ஆடுறத வீடியோ போட்டிருக்கேன். பாஞ்சலாயா வீட்டில் எல்லார் மேலேயும் சாமி வந்துருந்துச்சி. பூஜை பண்ணுற நேரத்தில் மாவிளக்கில் விளக்கு ஏற்றுனாங்க. ஜெகஜோதியாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. பூஜை ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே ஜரூராக நடைபெற்றுடுது. அவங்கவுங்க வந்து ஒரு அன்னக்குடையில் அவங்கவுங்க பொங்கலில் ரெண்டு ரெண்டு கரண்டி அள்ளி போட்டுக்கிட்டாங்க. இதை வந்து பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க. பூசாரி படைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த வாசனையை நுகரக்கூடாதுன்ட்டு முகத்தில் ஒரு மாதிரி துண்டு கட்டிக்கிட்டாங்க, மூக்கையும் வாயையும் பொத்துன மாதிரி. இவர் தான் எங்கள் ஊரில் உள்ள வீரன், சக்தி வாய்ந்தவர், ஒரு கிராமத்தையே கட்டி ஆள்றவர். இவருக்கு வந்து காட்டில் தான் கோயில் இருக்குன்னுவாங்க. இவருக்கு உலக்க சத்தம், இந்த மாதிரி பாத்திரம் உழறது, இந்த மாதிரி சவுண்டெல்லாம் இருக்கக்கூடாதுன்னுவாங்க. போன வருஷமும் இந்த மாதிரி விசேஷமாக பூஜை நடந்தது. எனக்கு ஞாபகம் இல்லை. நான் வந்து பாஞ்சலாயிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன் வீடியோ எடுக்கணும்னு ஆயான்ட்டு. ஆனால் எங்கே எங்கே போனேன், உடம்பு சரியில்லையா, ஆஸ்பத்திரிக்கு போனேன்னா ஏதோ மிஸ் பண்ணிட்டேன். ஒரு ஏழு எட்டு மணி இருக்கும். கடா வெட்டி பூஜை பண்ணாங்க. அப்போ பாஞ்சலாயா இட்டுட்டு போனாங்க. ஆனால் பூஜை பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும், அதாவது அன்டைமில் ஒரு மணிக்கு மேலே தான் பூஜை பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்துட்டோம்.
பொண்ணுக்கு ஸ்கூல் இருக்கிறதால. இந்த வருஷம் ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் படைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா போன வருஷம் அன்டைமில் வச்சுருக்கிறதால சில பேர் வந்து குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணாங்க. அதனால் நம்ம நேரத்தோடு படைச்சிடலான்ட்டு பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்காக இப்போ பூஜை பண்ணுறாங்க நேரத்தோட. ஏதாவது கோயில்லையோ வீட்லேயோ விசேஷம் வச்சா இந்த மாதிரி குடிக்கிறவங்களுக்கு இது ஒரு ஹாபி ஆயிடுச்சு. என்னென்னா கூ கூப்பிடாத ஒரு இடத்துக்கு போயிட்டு குடியை குடிச்சிட்டு அங்கே ரகளை பண்ணி பிரச்சனை சண்டை, இதுதான் அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. பெரியவங்க வாழ்ந்து கெட்டவங்களாம் செலவு பண்ணி விமர்சையாக கொண்டாடுவாங்க. அதில் வந்து டீனேஜ் பசங்க சரக்குக்கு அடிமையாகி பிரச்சனையை பெருசு பண்ணுவாங்க. இதுதான் எல்லா ஊர்லேயும் உள்ள கலாச்சாரமாக போயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீடியோவை எல்லாருமே பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.